செந்தில் பாலாஜியுடைய வழக்குல ட்ரையலே ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லிதான் அவருக்கு ஜாமீன் என்பது கொடுக்கப்பட்டுச்சு. அவர் ஜாமீனில் வெளியே வந்த பிறகு அவர் அமைச்சராக்கப்படுகிறார். மீண்டும் கோவை மாவட்டத்திற்கே பொறுப்பாளராகவும் நீக்கப்படுகிறார். என்ன அவருக்கு துறை ஜெயிலுக்கு போவதற்கு முன்பு இருந்ததோ அதே மீண்டும் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. தற்போது மீண்டும் செந்தில் பாலாஜி விசாரித்த அதே நீதிபதிகள் உங்களை விடுதலை பண்ணா பெயில் கொடுத்தோம் அப்படின்னா நீங்க அமைச்சராயிருவீங்களா அப்படின்ற கேள்வியை கேட்டிருப்பதாக செய்திகள்ல பார்க்க முடிகிறது. இன்னொரு பக்கம் பிரஷர் கொடுக்கிறாரோ சாட்சிகளுக்கு அமைச்சரான பிறகு பிரஷர் கொடுக்கிறாரா இல்லையா அப்படின்றத ஆய்வு செய்வதற்கு நாங்களே வந்து நேரடியாக கண்காணிக்க போகிறோம் என்பதை போல இன்னைக்கு ஊடகங்கள்ல செய்தி வெளியா இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த வழக்குல என்ன நடந்தது?
அதாவது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்திலே பிணை பெறும் பொழுது அவருக்கு எந்த வித நிபந்தனையும் விதிக்கப்படலை. அதாவது குறிப்பாக அவர் அமைச்சராக ஆகக்கூடாது. இப்போ உதாரணத்திற்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு பிணை கொடுத்த போது அவர் டெல்லி அரசினுடைய தலைமைச் செயலகத்துக்குள் நுழையக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு வந்து நிபந்தனையாக கொடுக்கப்பட்டது. ஆனால் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அது போன்ற நிபந்தனைகள் எதுவும் விதிக்கப்படலை. ஏன்னா அவருக்கு இயல்பாகவே கிடைக்க வேண்டிய பிணை. ஏன்னா வந்து விசாரணை நீதிமன்றத்தில் விசாரணையே தொடங்கப்படலை அப்படிங்கிற கருத்தின் அடிப்படையிலும் அவர் நீண்ட காலம் வந்து சிறைவாசத்தை அனுபவித்திருக்கிறார். அவர் நிரபராதியாக இருக்கிற பட்சத்தில் அவர் இத்தனை ஆண்டு காலம் சிறையிலே, இத்தனை ஓராண்டுக்கு மேலாக சிறையிலே இருந்தது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் ஆகிவிடும் என்பதனால அவருக்கு ஜாமீன் பிணை கொடுக்கப்பட்டது. ஆனால் அப்போது பிணை கொடுத்து இவர் அமைச்சரான உடனே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இவர் அமைச்சராவதை எதிர்த்து வந்து ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதை வந்து பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் தள்ளுபடி ஆயிடுச்சு. அதனால இத்தனை நாள் கொஞ்சம் பேசாம இருந்தாங்க. இப்போ மீண்டும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த முதன்மை வழக்கு, அதாவது இப்போ நீங்க அமலாக்கத்துறை வந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த முதன்மை வழக்கு வந்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலே விசாரணையில் இருக்கக்கூடிய இந்த வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாட்சியை வைத்து ஒரு வழக்கை தொடர்றாங்க. என்னன்னா, இவர் வந்து மீண்டும் வந்து அமைச்சராயிட்டாரு, பவர்ஃபுல் அமைச்சராக இருக்கிறார், அதனால வந்து இங்கே சாட்சிகளுடைய விசாரணை வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனு மீதான விசாரணை தான் இன்னைக்கு வந்தது. அப்போ அந்த விசாரணையிலே தான் இது போன்ற ஒரு இது வந்து ஆணையோ இதோ கிடையாது, ஒரு கருத்து தான் தெரிவிச்சிருக்காங்க. அப்ப இன்றைக்கு நீங்க வந்து நீதிமன்றத்தில் பிணை வாங்கி அடுத்த நாளே அமைச்சராயிருவீங்களா? அப்போ இது வந்து பார்க்கிற சாட்சிகளுக்கு வந்து ஒரு பயத்தை உண்டாக்காதா, ஒரு அழுத்தம் கொடுப்பதாகாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை மட்டும்தான் அவர் கேட்டிருக்கிறார். இன்னும் செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பினுடைய பதில் மனுவே வந்து டிசம்பர் 13ஆம் தேதி இந்த வழக்கு அடுத்த கட்ட விசாரணைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அன்றைய தினம் வந்து இவர்கள் தொடுத்திருக்க இந்த வழக்குக்கு வந்து தங்கள் தரப்பு விளக்கத்தை பதிலை வந்து டிசம்பர் 13 அன்று செந்தில் பாலாஜி அவர்களுடைய தரப்பு வழக்கறிஞர்கள் வைப்பார்கள். அதன் பிறகுதான் நீதிமன்றம் இதில் ஒரு முடிவெடுக்க முடியுமே தவிர இன்று பேசியது ஒரு கருத்து மட்டும்தான். அதனால இதை வைத்துக் கொண்டு உடனே அமைச்சருக்கு எதிரான ஒரு கருத்து என்பதை போல சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது அப்படி அல்ல. ஒன்று. இன்னொன்று வந்து ஏறத்தாழ அவர் இன்றைக்கு வெளியே வந்து ஒரு 2-3 மாதங்கள் ஆகிவிட்டது. ஆனால் எப்போதும் இல்லாமல் இப்போது அவர் மீண்டும் இவரது அமைச்சர் பதவியை பறிக்க வேண்டும், இவர் வந்து எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு வேலையை இப்போது சரியாக ஒரு ஆட்களை வைத்து தொடங்கி இருக்கிறார்கள்னா, இது அண்ணாமலையினுடைய வருகைக்கு பிறகு நடந்திருக்கிறது. அண்ணாமலையினுடைய பயம்தான் இதை செய்ய வைத்திருக்கிறது. ஏன்னா அவர் மறுபடியும் கோவையை மையப்படுத்தி அரசியல் செய்ய நினைக்கிறார் அண்ணாமலை. அதனாலதான் வந்து மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே முதல் நிகழ்ச்சியை வந்து கோவையில நேற்று பங்கேற்றிருக்கிறார். ஆனால் மீண்டும் கோவைக்கு பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார் அண்ணன் செந்தில் பாலாஜி முன்பாக தான் எந்த விதத்திலும் அரசியல் செய்து வளர முடியாது அப்படிங்கிறத புரிந்து கொண்ட அண்ணாமலை வந்து இப்படி ஆட்களை தூண்டி விட்டு இதன் மூலமாக அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ஏதாவது ஒரு அமைச்சர் பதவியிலிருந்து எடுக்கணும் அல்லது பிணையை ரத்து செய்வது போன்ற வேறு ஏதாவது வேலையை செய்ய முடியுமா என்கிற ஒரு முயற்சி அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் அந்த பாயிண்டை வந்து நீதிமன்றம் இன்றைக்கே மறுத்திருக்கிறது. அதாவது அவர் வந்து பிணையை வந்து ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அவர் அமைச்சராக இருந்து கொண்டு சாட்சிகளுக்கு ஏதானும் அழுத்தம் கொடுக்கிறாரா என்பதை மட்டும்தான் நாம் கண்காணிக்க வேண்டும் என்றே அந்த நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆகவே வந்து இப்ப இவருடைய சூழ்ச்சி என்னவாக இருக்கும்னா, இதை வைத்து முதல் கட்டமாக ஒண்ணு அவருடைய பிணை மனுவை வந்து பிணையை வந்து ரத்து செய்யணும், மீண்டும் அவரை சிறைக்கு அனுப்ப வேண்டும். இல்லை என்றால் குறைந்தபட்சம் அவருடைய அமைச்சர் பதவியை பறிச்சு. இந்த இரண்டு நோக்கத்தில் தான் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக இதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரியவில்லை. ஏன்னா இப்ப இன்றைக்கு வந்து மனுதான் வந்திருக்கு, அதை அவங்க பார்த்துட்டு இவங்க கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஆனால் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தரப்பு வழக்கறிஞருடைய பதிலை பார்க்கும் பொழுது அதன் பிறகுதான் நீதிமன்றம் இதில் வந்து இறுதி முடிவெடுக்கும்.
ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அமைச்சரான பின்பும் கூட இடி அலுவலகத்திற்கு போய் கையெழுத்து போடுகிறார், விசாரணைக்கு ஆஜராவதெல்லாம் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது காரண காரியமே இல்லாம அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய முடியாதுல்ல.
கண்டிப்பாக அதாவது ஒரு பிணை மனுவில் என்னென்ன நிபந்தனைகளின் பேரில் அவருக்கு பிணை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த நிபந்தனைகளை அவர் மீறுகிற பட்சத்தில் அவர் வந்து பிணை ரத்து செய்யப்படும். அப்போ இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிணை மனு பிணையிலே கூட வந்து என்னென்ன நிபந்தனைகள் சொன்னாங்க, இப்போ வந்து போய் அமலாக்கத்துறை அலுவலகத்துல கையெழுத்திடணும், அதே போல வந்து அந்த சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய விசாரணையை இவர் தாமதப்படுத்தக்கூடாது, விசாரணைக்கு ஒரு ஆஜராகணும் என்பது போல, அதே போல சாட்சிகள் யாரையும் மிரட்டக்கூடாது என்று கொடுக்கப்பட்ட நிபந்தனையை இவர் மீறியதாக தெரியவில்லை. இது வந்து இவர்கள் இப்படி நடக்கும் என்ற அச்சம் தானே தவிர எங்களை அமைச்சர் தரப்பில் யாரும் மிரட்டினார்கள் என்று இந்த வழக்கு போடப்படாது. இந்த வழக்கில் என்னன்னா, இப்ப அவர் மீண்டும் அமைச்சர் ஆயிட்டாரு, அதனால வந்து சாட்சிகளுக்கு ஒரு அழுத்தம் தரப்படும் அப்படிங்கிற ரீதியில் தான் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இது முற்றிலும் வந்து ஒரு கற்பனை. இப்படி நடக்கும்னு நீங்க யூகத்துக்கு வச்ச ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்க முடியாது. ஒருவர் வந்து ஒரு தப்பை செஞ்சாதான் அந்த தப்புக்கு தண்டனை கொடுக்க முடியுமே தவிர, இவர் இந்த தப்பை செஞ்சிருவாரோ, இவர் இந்த தப்பை செய்யற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அதற்கு தண்டனை கொடுக்க முடியாது. ஆகவே இப்போது இவர்கள் வைப்பது வந்து ஒரு யூகமான வாதம் தான். அதனால இதற்கான முறையான பதில் வந்து டிசம்பர் 13 அன்றைய விசாரணையில் வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பு வழக்கறிஞர்கள் அந்த வாதங்களை வைப்பார்கள். அதன் பிறகு வந்துதான் நீதியரசர்கள் வந்து இறுதி முடிவு எடுப்பார்கள். இதுல வந்து இப்ப இவர்கள் எதிர்பார்க்கிற அந்த பிணையை ரத்து செய்வதோ அல்லது அமைச்சர் பதவியை பறிப்பதோ போன்ற போன்றவை வந்து நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை.
h raja வழக்குல என்னதான் அவருக்கு சொந்த ஜாமீன்ல விடுதலை ஆனாலுமே கண்டிப்பாக உயர்நீதிமன்றத்தில் அவருக்கு தண்டனை உறுதி செய்யப்படும் என்பதை தான் நீங்க சொல்வதிலிருந்து பார்க்க முடியுது. எப்படி இருந்தாலும் h raja அவர்கள் சிறைக்கு போவது உறுதி அப்படின்றதான் உங்களுடைய நேர்காணல் வாயிலாக புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு பக்கம் senthil balaji அவர்கள் அண்ணாமலை வெளியே வந்த பிறகு அமைச்சராகி இவ்வளவு நாட்களுக்கு பிறகு தற்போது இந்த மனு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதிபதிகள் தங்களுடைய சொந்த கருத்துக்களை தான் சொல்லியிருக்காங்களே தவிர இன்னும் senthil balaji தரப்பிடமிருந்து எந்த வாதங்களையும் பெறவில்லை. அவர்கள் வாதம் வைந்த பிறகுதான் இந்த வழக்கு எப்படி போக போகிறது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியும். எப்படி இருந்தாலுமே senthil balajiயுடைய அமைச்சர் பதவியை பறிக்க முடியாது அப்படின்றதையும் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. நிகழ்ச்சி கலந்து நிறைய தகவல்களை நம்ம நேரில் பெருமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.